Eleventh வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் இயல் இரண்டு இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரைநடை பாடம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல மாநில மரம். தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பனை மரம் தான். மாநில மரம் அப்படின்னா எதுனா பனை மரம். இது வந்து ஒரு சிறந்த காற்று தடுப்பான். ஆள் அதாவது ஆள் மட்டத்தில், அதாவது நிலத்தடி நீர் மட்டம் குறையாமல் இருக்க இது ரொம்ப வழிவகை செய்யுது. இந்த பாயிண்டெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இது ஏழைகளினுடைய கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பதநீர், நொங்கு இது நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பதநீரை ஒரு மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றலாமா? உங்களுக்கு டூ மார்க்கில் கேட்பான். மதிப்பு கூட்டு பொருள் என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா பதநீரை கருப்பட்டியாகவும் பனங்கற்கண்டாகவும் மாற்றலாம். இப்படி ஒரு விலை குறைவான ஒரு பொருளை விலை அதிகமுடைய ஒரு பொருளாக மாற்றுவதற்கு பெயர் தான் மதிப்பு கூட்டு பொருள். பதநீராக இருப்ப இருக்கக்கூடிய ஒன்றை கருப்பட்டியாகவும் பனங்கற்கண்டாகவும் மாற்றுறாங்கல்ல, அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா மதிப்பு கூட்டு பொருள். இன்னும் ஒன்று நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் இன்னும் பனை மரத்தில் தான் ஹைப்ரிட் வரவே இல்லை. அதாவது ஒட்டு விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஹைப்ரிட் பொருட்கள் வர்றதில்லை. பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நம்ம உடலுக்கு ரொம்ப சத்தானதும் ஆரோக்கியமானதும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பதநீர், நுங்கு, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இன்னொன்று பனங்கிழங்குன்னு ஒன்று கிடைக்கும். அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. சரியா? அதுக்கடுத்து பாருங்கள். அப்போனா பனை மரம் வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில மரம். அதிலிருந்து நமக்கு பதநீரும் நுங்கும் கிடைக்குது. இந்த பதநீரை மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றலாமா? என்னென்ன அப்படின்னா கருப்பட்டி, பனங்கற்கண்டு. அடுத்து வைக்கோல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய எல்லாருக்குமே வைக்கோலினுடைய மகத்துவம் தெரியும். ஏன்னா வைக்கோலை மக் ம அதாவது நிலத்தில் நம்ம பயிரிடுறோம் அப்படின்னா அறுவடை முடிஞ்ச உடனே அந்த வைக்கோலை அதிலேயே மட்கச் செய்து நிலத்தை நிலத்துக்கு நல்ல ஒரு உரமாக அதை என்ன செய்கிறாங்கன்னா மாற்றுறாங்க. வைக்கோலை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு, ஆண்டை மறந்துடாதீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு ஜப்பான் அறிஞர் மசானபு புகோகா அப்படிங்கிறவர் ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. இதில் ஒரு ஐந்து வேளாண் மந்திரத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஐந்து வேளாண் மந்திரம் நமக்கு டூ மார்க்கில் கேட்குறாங்க, ரொம்ப முக்கியம். மசானபு புகோகா கூறிய ஐந்து வேளாண் மந்திரங்கள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எழுதணும். என்னென்னா உழப்படாத நிலம், வேதியியல் உரம் இல்லாத உற்பத்தி, பூச்சிக்கொல்லி தெளிக்கப்படாத பயிர் பாதுகாப்பு, தண்ணீர் நிறுத்தாத நெல் சாகுபடி, ஒட்டு விதை இல்லாத உயர் விளைச்சல். இந்த ஐந்தும் தான் மசானபு புக்கோகா சொன்ன ஐந்து வேளாண் மந்திரங்கள். இது எந்த நூலில் சொல்லியிருக்கிறாரு? ஒற்றை வைக்கோல் புரட்சி. அடுத்து தொழு உரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தொழு உரம் இடுவதனால நிலத்தினுடைய நச்சுத்தன்மை, இதுக்கு முன்னக்கூட்டி ரசாயன உரங்களையும் ரசாயன பூச்சிக்கொல்லியும் தெளித்து நிலத்தை ரொம்ப நஞ்சாக மாற்றிட்டோம் அப்படின்னா அதை நல்ல நிலத்துக்கு பக்குவப்படுத்துவதற்கு இந்த தொழு உரம் ரொம்ப முக்கியம். அந்த தொழு உரத்தை எப்படி உருவாக்குறது அப்படின்னா மாட்டுச்சாணம், இன்னொன்று கோமியம், இது ரெண்டும் சேர்ந்த கலவையை தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நன்செய் நிலத்துக்கு தெளிக்கிறாங்க. நன்செய் நிலத்தில் பயிரிடக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் மாட்டுச்சாணத்தையும் கோமியத்தையும் கலந்த கலவையை தெளிக்கிறாங்க. இது நன்செய் நிலத்துக்கு மட்டும். இப்போ புன்செய் நிலத்துக்கு என்ன அப்படின்னா காய்ந்த இலை, இல்லைன்னா சருகு, இல்லைன்னா சாம்பல். சாம்பல்னால் தொழிற்சாலையில் கிடைக்கக்கூடிய சாம்பல்கள் கிடையாது. அதாவது ஆடு மாடு இதனுடைய சாணத்தை எரிப்பதனால் கிடைக்கக்கூடிய சாம்பல். அடுத்த பகுதி என்ன பார்த்தோன்னா, அடுத்து இயற்கை வேளாண்மை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். ஒன்று, நச்சுத்தன்மையை நீக்கணும். நிலத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கணும், நீர் வளத்தை பெருக்கணும். நிலத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கணும், நீர் வளத்தை பெருக்கணும். அதுக்கடுத்து ஊடுபயிர் சாகுபடி முறையை கையாளலாம். இப்படி கையாண்டோம் அப்படின்னா எந்த பயிரை தாக்குதோ அந்த பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இப்போ நெல்லுக்கு ஊடுபயிராக உளுந்த பயிரிட்டோம் அப்படின்னா நெல்லை தாக்கக்கூடிய அந்த பூச்சிகளுக்கு உளுந்தினுடைய வாசனை அந்த பயிர் பிடிக்காது. அதனால் நெல்லை சுற்றி உளுந்தம்பயிரை பயிரிடும் பொழுது நெல்லும் பாதுகாக்கப்படும், உளுந்தும் பாதுகாக்கப்படும். இதனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி ரெண்டு விளைச்சல் ரெண்டு லாபம் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உளுந்தில் இருக்கக்கூடிய வேர் முடிச்சுக்கள் இருக்குல்ல, அந்த உளுந்தம்பயிரினுடைய வேர் முடிச்சுக்கள், அதில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மண்ணுக்கு நல்ல வளத்தை தந்து அடுத்த விளைச்சலுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்குது. நம்மளுக்கு அடுத்து சாகுபடி செய்வதற்கு நல்ல ஒரு தன்மையை கொடுக்குது நிலத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், பூச்சிக்கொல்லி மருந்தும் ரசாயன உரங்களும் பயன்படுத்தாமல் நாம் நிலத்தை என்ன பண்ணணும், சாகுபடி பண்ணணும். அதுதான் இயற்கை வேளாண்மையில் ரொம்ப முக்கியம். அதாவது நிலத்தை உழுதுற உழு உழுறதுலேருந்து அறுவடை முடிகிற வரைக்கும் நாம் எந்த ரசாயன முறைகளையும் பயன்படுத்தக்கூடாது. அப்போனா நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்தையும் ரசாயன உரங்களை தான் பயன்படுத்துனாங்களா? இல்லையே. அவங்க இயற்கை முறையில் தான் என்ன செஞ்சுருக்கிறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உரங்களையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு, வேப்பங்கொட்டை, நொச்சி இலை, புங்கன், பெரண்டை, கற்றாழை இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா இடித்து மாட்டு மோத்திரம் இருக்குல்ல, மாட்டு கோமியம், அதில் ஊற வச்சு அதை பயிருக்கு தெளிச்சிருக்காங்க. இதனால் பூச்சிக்களும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால் மண்ணில் இருக்கக்கூடிய மண், அதாவது நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழுக்கும் நுண்ணுயிர்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுறது கிடையாது. அப்போனா பூச்சிக்கொல்லி மருந்தும் ரசாயன உரங்களும் மண்புழுக்களை அழித்துவிடும், நுண்ணுயிர்களையும் அழித்துவிடும், மண்ணை மலடாக்கிவிடும். அடுத்து மண்ணில் நம்ம விளைச்சலே பண்ண முடியாத அளவுக்கு மாற்றிடும். அப்போனா இயற்கை முறையில் விவசாயம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க இந்த முறையை கையாளணும். அடுத்து கடைசியாக நிலத்தை ஆற போடணும். அது ரொம்ப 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 முக்கியம். சரியான கால இடைவெளியில் மாறி மாறி என்ன செய்யணுங்கிறாங்க, பயிரிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதனால் நிலத்தை ஆற போட்டு நாம் என்ன செய்யலாம், பயிரிடலாம். தொடர்ந்து பயிரிடாமல் ஒரு மூணு மாதம் என்ன பண்ணலாம், ஒரு மூணு மாதம் ஒரு மூணு மாதம் ஒரு மூணு மாதம் ஒம்பது மாதம் பயிர் செஞ்சுட்டு அடுத்த நிலத்தை அப்படி என்ன செஞ்சிடலாம், ஆற போட்டுடலாம். நிலத்தில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டான பொருட்களை நிலத்துக்கே அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை மீண்டும் விளைச்சல் பெறுவதற்கு நிலத்துக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வகுப்பில் சந்திக்கலாம்.